யூடியூப் மற்றும் ஹலோ சமூக வலைத்தளங்களில் TRAIயின் புதிய அறிவிப்பால் கேபிள் அல்லது டிடிஹெச் கட்டணம் கூடியுள்ளதா, குறைந்துள்ளதா, மாற்றம் இல்லை, தெரியவில்லை அப்படின்னு நாலு ஆப்ஷனோட போல் வந்து பதிவிட்டிருந்தோம். இதற்கு ஒட்டுமொத்தமாக நூற்றி தொண்ணூற்றி நாலு வாக்குகள் வந்து பதிவாயிருந்தது. இதில் எண்பத்தி மூணு சதவீதம் பேர் கட்டணம் கூடியுள்ளது அப்படின்னு வாக்களிச்சிருக்காங்க. இரண்டு சதவீதம் பேர் குறைந்துள்ளது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதிலிருந்து கட்டணம் குறையலை அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. மேலும் நான்கு சதவீதம் பேர் கட்டணத்தில் மாற்றம் இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. டி TRAIயின் புதிய அறிவிப்பால் கேபிள் அல்லது டிடிஹெச் கட்டணம் எவ்வளோன்னு தெரியல அப்படின்னு பதினோரு சதவீதம் பேர் வாக்களிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்ப TRAIயின் புதிய அறிவிப்பால் கேபிள் அல்லது டிடிஹெச் கட்டணம் கூடியுள்ளது அப்படின்னு எண்பத்தி மூணு சதவீதம் பேர் வாக்களிச்சிருக்காங்க. இரண்டு சதவீதம் பேர் குறைந்துள்ளது அப்படின்னும், நாலு சதவீதம் பேர் மாற்றம் இல்லை அப்படின்னும், பதினோரு சதவீதம் பேர் தெரியவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்கையில் ட்ராயோட புதிய அறிவிப்பால் கட்டணம் கூடியுள்ளது வெட்ட வெளிச்சமாகுது.